பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Hi வணக்கம். நாங்கள் அன்னை வேளாங்கண்ணி காலேஜ்லேருந்து பேசுகிறோம். எங்கள் காலேஜில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்குது.
அதாவது பார்த்திங்கன்னா சிலம்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய உணவுப் பொருட்கள் அதெல்லாம் விற்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றோம்.
எங்கள் காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துன்னு இருக்குது. ஏதோ நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
நான் இந்த நிறுவனத்தின் வைஸ் சேர்மன் திருமதி டெல்பின். நாங்கள் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இந்த சமத்துவ பொங்கலை இங்கு மிகவும் மகிழ்வுடன் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இங்கே வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. இங்கே நிறைய ஸ்டால்ஸ் அண்ட் ரங்கநாட்டம், டான்ஸ், ஒயிலாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம் இதெல்லாம் நடக்குது. ஃபர்ஸ்ட் இயர் தான் நான் படிக்கிறேன். நான் இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்.
மயிலாட்டம், ஒயிலாட்டம், நிறைய ஃபெஸ்டிவல்லாம் நடக்குது இங்கே.
ஒவ்வொரு வருடமும் நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவது போல இந்த வருடமும் பொங்கல் வைத்து பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய காம்படிஷன்ஸ், போட்டிகள் எல்லாம் வைத்து மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
என் பேர் கிருத்திகா மொஹந்தி. நாங்கள் வந்து அன்னை வேளாங்கண்ணி காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம்.
என் பேர் முத்தரசி. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு இருக்கீங்க.
பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறேன் எங்கள் காலேஜில். செம்ம கிராண்டாக இருக்கு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
செம்ம ஜாலியாக இருக்கு. நிறைய டான்ஸ்லாம் இருக்கு. செம்மையா இருக்கு.
ஒயிலாட்டம், சிலம்பம் எல்லாம் ஜாலியாக போயிட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் ஹாப்பி பொங்கல்.
காலேஜில் எல்லாரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கோம்.
ஜாதி மத இன பேதமின்றி கொண்டாடும் இந்த பொங்கலில் அனைத்து வகையான பிள்ளைகளும் எங்களுடைய பெற்றோர்களும் எல்லோரும் கலந்து கொண்டு மிகவும் சந்தோஷமாக எல்லோரும் ஆடி பாடி ஆரவாரம் செய்து மிகவும் சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இந்த பொங்கல் திருநாளில் பொங்கல் எப்படி பொங்கி வழிகிறதோ அதேபோல் அவர்களுடைய வாழ்வும் நன்றாக பொங்கி வழிந்து அவர்களுக்கு தேவையான எல்லா செல்வங்களும் இறைவன் அருளால் கிடைக்கப்பெறும் என்று வாழ்த்தி எல்லோருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நன்றாக கொண்டாடுங்கள்.
ஸ்டால்ஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. கோலம் போட்டியில் வந்து எங்கள் கிளாஸ் வின் பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
இன்னும் பொங்கல் வந்து பொங்கலை பொங்குனதுக்கு அப்புறம் தான் அரிசிலாம் போடணும். பொங்க போகுது, எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பொங்க போகுதுன்னு நினைக்கிறோம். எக்ஸைட்மெண்ட்டோட இருக்குது.
கோலாட்டம் ரொம்ப பிடிச்சிருந்தது, செம்மையா ஆடினாங்க.
Happy Pongal.
Happy Pongal.
எப்பயுமே படிக்கணும் அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு இப்படி ஃபெஸ்டிவல்ஸ்லாம் அப்படி இருக்கும்போது ஜாலியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, நல்லா இருக்குது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.